Hello friends, welcome to Samayal pudithu. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப சுவையான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைனால இந்த சட்னி தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சுலபமான சட்னி ரெசிபி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு கடாயை சுடுபடுத்தி ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 1/4 கேஜி அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 2 வர மிளகாய், 4 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை வதக்கி கொடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவைக்கேற்ப 1/4 டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துடுங்க. வெங்காயத்தை வந்து ரொம்ப ப்ரௌனாக வதக்கக்கூடாதுங்க. கண்ணாடி பதம் வந்தால் போதும். ஒரு 70லேருந்து 80% வதங்கினா போதுங்க. இந்த மாதிரி வெங்காயத்தை வதக்கிட்டு சட்னி அரைக்கும் போது ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ மிதமான தீயிலே வெங்காயத்தை ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துருக்கேன். கண்ணாடி பதம் வந்ததும் இதில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் போல் பொட்டுக்கடலை சேர்க்குறேன். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு பொட்டுக்கடலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்துருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. இப்போ முழுமையாக ஆறுனது மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வரலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னி ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் எண்ணெய், கடுகுளுத்தம் பருப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா கெட்டியாக சாப்பிட்றதோட தண்ணியாக சாப்பிட்றதாங்க ரொம்ப ருசியாக இருக்கும். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப தண்ணியாக சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்குங்க சட்னி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு சட்னி இருந்தால் போதுங்க. ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம்.